மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சென்னை மாநகராட்சியில் உள்ள தெருக்களின் பெயர் பலகையில் பல இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டி மறைக்கப்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். இந்நிலையில் செய்தியாளர்கள் அன்பழகன் மேற்கொண்ட பொதுமக்களோடு நடத்திய அந்த கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சியில் பல இடங்களில் பெயர் பலகை, குறிப்பாக தெருக்களில் இருக்கக்கூடிய பெயர் பலகை முழுவதுமாகவே இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் தான் காணப்படுகிறது. பல இடங்களில் பல்வேறு போஸ்ட் ஒட்டி வச்சதுனால அது எந்த தெருங்கிறது தெரியல. இவ்வளவு தூரம் செலவு பண்ணி மாநகராட்சி சார்பாக அதற்கென வந்து அந்த பலகைகள் அடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து அந்த சில்வரில் வந்து அதை வச்சு அந்த தெரு எந்தெந்த தெரு, என்ன வார்டு, எந்த மண்டலம்னு சொல்லி இவ்வளவு தூரம் செலவு பண்ணி அந்த பலகை வச்சு பெயர் பலகை வச்சா இது முழுவதுமாகவே பல இடங்களில் இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் தான் காணப்படுது. சென்னை மாநகராட்சியில் பல இடங்களில் தான் இருக்குது. இது குறித்து நம்ம இந்த மக்களிடமே கேட்பேன். குறிப்பாக வந்து வெளியிருந்து வர்றவங்களும் அது என்ன தெருன்னே தெரியாமல் இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. நான் சொல்லுங்கள், இந்த மாதிரி தெருக்களில் வந்து இந்த பெயர் பலகை ஒட்டியிருக்காங்களே, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
சார் ரொம்ப தப்பு அது. ஏன்னா இப்போ நிறைய பேர் நிறைய மாநிலத்துலேருந்து வராங்க, நிறைய மாவட்டத்துலேருந்து வராங்க. இப்போ என்ன இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ ஆக்சுவலாக இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க கார்ப்பரேஷனில். செலவு பண்ணி டீட்டெயில்டாக இப்போது புதுசாக வரவங்களுக்கு இது என்ன ஏரியா, எப்படி அக்சஸ் பண்ணுறது, அந்த ஆஃபீஸ்க்கு எப்படி போகிறது, அந்த மாதிரி இதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பப்ளிக் வந்து இந்த மாதிரி பப்ளிக்கு சில கம்பெனிஸ்லாம் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஒட்டுறதுனால அவங்க ஆக்சுவலாக பண்ண ஸ்கோப்பே வந்து கெட்டு போகுது. அவங்க எந்த பயன்பாடுக்காக பண்ணாங்களோ அது ஒன்றும் இல்லாமல் ஆகுது. ஸோ அதை வந்து நோட்டீஸ் பண்ணி அதை தவிர்க்கணும்.
சொல்லுங்கண்ணே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெளியிலேருந்து வரோம், ஒரு இடம் தெரிய மாட்டேங்குது. பேசிக்காக இப்போ இதுமாரி பேனர்லாம் வைக்கிறது வந்து ரொம்ப தப்பு. இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். சென்னை மக்கள் ஜென்டில்மேன் பார்த்தா எல்லாம் இதுமாரி தவறான செயல்லாம் செஞ்சிகிட்ருக்காங்க. ஆனால் திருத்திப்பாங்க. இதை வந்து தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தாமல் இருக்கிறதால நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் தெரியாமலே இதுமாரி தேவையான இடங்கள்ல ஒட்டலாம், தேவையில்லாத இடத்துலலாம் வந்து இதுமாரி பண்ணக்கூடாது. இது வந்து நைட்லலாம் வராங்க. இப்போ மக்கள் இருந்தால் கேட்டு போய்க்கலாம். மக்கள் இல்லாத டைமில் எதுவுமே பண்ண முடியாது. அதுமாரி பார்த்து தான் போக முடியும். ஒரு சில பேர் ஃபோன் இருக்குது, அவங்க வச்சு போயிடுவாங்க. ஃபோன் இல்லாதவங்க, ஒன்றும் தெரியாதவங்கலாம் எப்படி போக முடியும்? அதுமாரிலாம் ஓட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதை வந்து தவிர்க்கணும். அது கவர்மெண்ட் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நீங்களே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க இரவு நேரத்தில் வந்து அந்த என்ன தெருவுன்னே தெரியாமல் இருக்கும்போது இது வந்து எந்த மாதிரி நடவடிக்கை மாநகராட்சி எடுத்தால் இதுக்கு வந்து தீர்வு வரும்?
உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ இருக்கிற அதில் இருக்க அட்ரஸை கண்டுபிடிச்சி, அந்த இருக்கிற அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் ஒரு செவியராக ஒரு ஃபைன் ஒன்று போட்டு அந்த நோட்டீஸை ஃபைன் போட்டாங்கன்னா கவர்மெண்ட்டில் அந்த மாதிரி யார் யார் ஓட்டுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃபைனு கவர்மெண்ட்டில் ஃபேவராக போட்டாங்கன்னா அதை ஒட்டுறது தவிர்க்கப்படலாம். நிஜமாலுமே சாதாரணமாக விடக்கூடாது. ஒரு வாகனத்துக்கு எப்படி நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் நோட்டீஸ் ஃபைன் போடுறீங்களோ அந்த மாதிரி அதே மாதிரி அந்த வீட்டில் அட்ரஸ்லாம் போட்டு ஒட்டியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தரை வச்சு எல்லாரும் திருத்திட முடியாது. யார் யார் போகிறாங்க ஓட்டுறாங்க அவங்க ஃபைனை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொஞ்சம் அடுத்த வாட்டி இதை ஓட்டுறதை தவிர்க்கப்படுவாங்க. இது மாதிரி போர்டில் ஓட்டணுன்ற ஒரு எண்ணமே வராது.
மாநகராட்சி முதல்ல மாநகராட்சி இதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டுறவங்களாம் வந்து என்னதான் துக்க நிகழ்ச்சி அவர்கள் வீட்டில் நடந்தாலும் கூட பல பேருக்கு துக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியாக தான் இது இருக்குது. இனி இது உடனடியாகவே மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்கள் வழி தெரியாமல் விழிபிதுங்கி இருக்கக்கூடிய சூழல் நிலவுகிறது. இதை உடனடியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.